ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி, 70வது தலைப்பு, புராணம் பல வரலாறுகளிடை தொடர்பு தொடர்ச்சி. சுந்தரேஸ்வரருக்கு மீனாட்சியை மகாவிஷ்ணுதான் தாரை வார்த்து கொடுத்தார். அந்த மாதிரி இங்கேயும் தங்கையை எப்படியாவது ஈஸ்வரன் மறுபடியும் சேர்த்து கொள்ளும்படியாக பண்ண வேண்டும் என்று மகாவிஷ்ணு பிரார்த்தனையும் பூஜையும் பண்ணி கொண்டிருந்தார். ஈஸ்வரன் மனசுக்கு திருப்தி உண்டாயிற்று. மகாவிஷ்ணுவிடம், நீ இப்படியே அவளை பசுவாக இருக்கிற அம்பாளை மேய்த்து கொண்டே போய் காவேரியில் ஸ்நானம் பண்ணுவித்து எழுப்பு, பழைய ரூபம் வரும். அப்புறம் நானே வந்து எப்போது கல்யாணம் பண்ணிக்கொள்கிறேன் என்பதை சொல்கிறேன் என்றார். அவர் சொன்ன பிரகாரமே கோசகர் பசுவை காவேரி ஸ்நானம் பண்ணுவித்து திரும்ப அது அங்கிருந்து போய் அடைந்த ஊரைத்தான் இப்போது திருவாவடுதுறை என்கிறோம். ஆ அடுதுறைதான் அது. எந்த காவேரி துறையிலே ஆ என்கிற பசு நீராடி கிட்டே போய் சேர்ந்ததோ, ஆ ஆடு என்பதில் வரும் அடுதலுக்கு கிட்டே போய் சேருதல் என்று அர்த்தம். அந்த ஊர் என்று அர்த்தம். திருமூலர் திருமந்திரம் செய்ததால் பெருமை படைத்த ஊர் இந்த திருவாவடுதுறைதான். ஊர் பேருக்கு பொருத்தமாக திருமூலரும் செத்துப்போன ஒரு இடையனின் உடம்புக்குள்ளே பரகாய பிரவேசம் பண்ணியிருக்கிறார். அங்கே ஈஸ்வரன் வாக்குப்படியே அம்பாளுக்கு பசுரூபம் மறைந்து ஸ்வயரூபம் வந்தது. ஈஸ்வரனும் பிரத்யக்ஷமானார். ஆனால் இன்னும் கொஞ்சம் ஆட்டம் போட நினைத்தார். பக்கத்திலே குற்றாலம் என்ற ஊரில், இது திருநெல்வேலி குற்றாலம் இல்லை, அருவி விழுகிறதே அந்த ஊர் இல்லை, இது தஞ்சாவூர் ஜில்லாவில் மாயவரத்துக்கு பக்கத்தில் இருப்பது. திருத்துருத்தி என்பது இதற்கு பழைய பெயர். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவரும் தேவாரம் பாடியுள்ள 44 க்ஷேத்திரங்களில் அதுவும் ஒன்று. அந்த ஊரிலே அம்பாளை பெண்ணாக வளர்க்க வேண்டும் என்று ஒரு ரிஷி தபஸ் பண்ணி கொண்டிருந்தார். அம்பாள் பூலோகத்துக்கு வந்ததுதான் வந்தாள். ரிஷியுடைய இஷ்டத்தை பூர்த்தி செய்வதற்காகவும் இந்த சந்தர்ப்பத்தையே யூட்டிலைஸ் பண்ணி கொண்டு விடலாமே என்று ஈஸ்வரன் நினைத்தார். இல்லாவிட்டால் அவளை மறுபடி ஒரு தடவை அல்லவா பூலோகத்துக்கு அனுப்ப வேண்டி வரும். அதனால் ஈஸ்வரன் அம்பாளிடம், நீ போய் திருத்துருத்தியில் அந்த ரிஷியின் பெண்ணாக கொஞ்ச காலம் இருந்து வா, அப்புறம் நான் வந்து கல்யாணம் பண்ணி கொள்கிறேன் என்றார். அம்பாளும் அப்படியே செய்தாள்.
அப்புறம் சுவாமி அங்கே பிரசன்னமானார். கோசக க்ஷேத்திரத்தில் வாக்கு கொடுத்தவரே இங்கே வந்தார் என்பதற்கு ஒரு உட்சான்றாக இங்கேயும் சுவாமிக்கு பேர் வேதேஸ்வரர் என்று இருக்கிறது. அந்த ரிஷியும் இந்த கல்யாணத்துக்காகவே காத்து கொண்டிருந்த மகாவிஷ்ணுவும் ஈஸ்வரனை எதிர்கொண்டு அழைத்த ஊருக்கு எதிர்கொள் பாடி என்று பேர் ஏற்பட்டு விட்டது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.